சொந்தங்களுக்கு வணக்கம். எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிச்சுன்னா நுணாவில் தான் வந்திருக்கோம். நுணாவிலுக்கு என்னென்னு கேட்டால் ஒரு அண்ணன் ஒரு ஆளை சந்திக்கிறது வந்திருக்கேன். யார் அந்த அண்ணன் என்னென்னு சொல்லி போய் வாங்க அவரை சந்திச்சு என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லி விசாரிப்போம். வாங்க. வணக்கம். அண்ணனை பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒரு போராளி என்று சொல்லி, அண்ணன் வந்து தான் போராளி இல்லையாம், அது நான் வந்து கேட்க சொன்னவர். அவருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி அண்ணையை சொல்லியிருக்கார். அண்ணன் சொல்லுங்க, என்ன பேர் உங்களுக்கு, என்ன நடந்தது கையில்?
நான் வடிபட்ட சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளையில் வடிபட்டது. என்னென்ன வடிபட்டது?
இடமேந்து போய்க்க சண்டைக்கு இடமேந்து போய்க்கு.
எங்கே போனீங்க?
வன்னிக்கு போனாங்க இங்கே.
ஆ.
போய் அங்கே வடிபட்டது.
ஓகே. இப்போ
சில பேருக்கு தெரியாது, சில பேர் நினைப்பினா இப்படி இருக்க வியக்கமாக்கும் அந்த நினைக்கிறதான் அது ஒரு அப்படி போட்டிருப்பாங்க.
ஆ. எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
ஆனால் 32 3 4.
எத்தனை வயசில் உங்களுக்கு வடிபட்ட கையில்?
10.
34 24 வருஷமாக வந்து அந்த ரெண்டு கையுமே இல்லாமல் இந்த ஒரு கண் இல்லாமல் காயப்பட்டபடியாக அண்ணன் வந்து தன் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு இருக்கார். இப்போ கல்யாணம் கட்டிட்டீங்க, எத்தனை பிள்ளைகள் இருக்கு உங்களுக்கு இப்போ?
ஓ, எனக்கு முதல் ஒரு புள்ள வந்து அப்புறம் அந்த மோசம் போனது, இப்போ ஒரு புள்ள இருக்கு.
ஆ, ஒரு பிள்ளை தான் இருக்குது இப்போ.
ஓ,
பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் கல்யாணம் கட்டிட்டா அவருக்கு ஒரு பிள்ளை இருக்குது. ஒரு பிள்ளை மோசம் போயிட்டு தான். சொந்த பங்கு என்ன உங்களோட?
மரம்பு.
மரம்பு. மரம்புல அந்த வயலுக்கு வள வரும் என்ன என்னது வாகனம் வச்சுக்கிறீங்களோ?
ஓ, சைக்கிள்.
இந்த சைக்கிளானோ?
ஓ,
இந்த சைக்கிளே கட்டிக்கொண்டு என்ன இந்த ரயில் ரோடெல்லாம் தாண்டி பாருங்களா இந்த காத்துக்களால் அப்படியே
ஓட தானே வரும் என்ன
ஓடத்தான் போகணுமே. என்ன சும்மா நாங்கள் எங்களை கை கால்கள் ஒழுங்காக இருந்து கொண்டே நாங்கள் சில பேர் அந்த வேலைகளை போகாமல் வெளிநாட்டு காசுகளை நம்பிக்கொண்டு வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறோம்.
ஏ
அன்னையினும் அவருக்கு அந்த கை இல்லையே கால் இல்லையே என்ற கவலைகள் இல்லாமல் நம்பிக்கையோட தான் உழைச்சி வாழணுமன்றக்காண்டி இதில் வந்து ஒரு கோழி ஒரு 3 வருஷமாக ஊர்கோழி தான் வித்து கொண்டிருக்காரு. என்ன ஒரு கோழி எங்கே வாங்குறீங்களா?
ஓ,
கொண்டு தரணும் உங்களுக்கு?
கொண்டு வரணும். இதில் ஆயிரம் சொன்னால் போய் வேண்டு.
அவங்கள்ட்ட இருக்கிறதுனா வந்து வேண்டுவீங்க.
ஓ, வீடு வீடு வழியாக போய் வேண்டு.
ஓகே. ஆ, வேண்டி கொண்டு வந்து விற்பீங்க.
ஓ,
அப்படி வியாபாரம் நடக்குமா என்ன கட்டம் கொண்டு வர வியாபாரம்?
போகும். சில 500 1000 அப்படி வரும் ஒரு நாளைக்கு சம்பள காசு சும்மா வரும்.
ஆ, வேண்டி வியாபாரம் வச்சு விற்கிறதா?
ஓ, இப்போ நான் ஒரு 1000த்துக்கு 1200 300 ரூபா கொடுப்பேன்.
ஆ.
கொடுக்க அதில் ஒரு 10 கோழி விற்றாலும் 3000 காசு இருந்தாங்க. அப்படி சொல்லல, அதனால அப்படி போக மாட்டுது. 500 ரூபா வரும், 1000 சில பிராமலும் போகும்.
ம் ம் வந்து வேறு தொழில் போகிறீங்களா? இதுக்கு முதல் கோழி 3 வருஷமாக கோழி வியாபாரம்னா அதுக்கு முதல்ல என்ன செய்றீங்க?
மேசம் வேலை போகணும், இந்த ரயில் ரோட்டு வேலை, அதுக்கு போனோம்.
ஆ,
பாலங்கள் வேலை செய்கிறேன், அந்த வேலையில் 9 வருஷம் செய்தேன்.
ஆமாம். அது இல்லாமல் ரெண்டு வேலை இந்த கையாலே செய்வீங்களா?
ஓ, எல்லாம் செய்வேன் நான், எல்லா இதுவும் செய்வேன். முன்ன வாகனம் எல்லாம் ஓடுவேன், லைசன்ஸ் இல்லை, அது திறமை நான் தான் அது இல்லை.
ஆ ஆ.
அது நான் ஏன் ஒரு தனட்டு அடிமைப்பட்டு வாழக்கூடாது போட்டு எல்லாத்தையும் போட்டு நான் அது தனியாக செய்யணும் முடியாது.
அந்த கண்டிக்கு இந்த கோழியை வளர்க்குறதால இப்போ உங்களுக்கு ஓகே.
இன்னொரு தன கீழே செய்யக்கூடாது, இன்னொரு தனிட்ட பேச்சும் கேட்டு அது செய்யக்கூடாதுன்ட்டு நான் செய்வேன்.
இது போங்க. ஏ, அப்போ அது ஒரு சொந்த தொழிலை செய்யணுமென்றக்காண்டி ஒரு நம்பிக்கையோட வந்து ஒரு கொஞ்சம் கோழியை வாங்கி அன்னையிலேருந்து விற்று கொண்டு இருக்கார். அப்போ ஓகே, உங்களுக்கு வியாபாரம் இது பிரச்சனை இல்லையா?
ஓ, இது பிரச்சனை இல்லை. இப்போ இன்னொரு முட்டை அதுவெல்லாம் போடுவோம்னு பார்க்கணும், அதுக்கு அந்த இது இல்லை கிடக்கு. அது சரி வந்துச்சுன்னா அதையும் போட்டு விடலாம். முட்டையும் இப்போ ஒன்றோட மினக்கடை கட்டாதானே.
முட்டையில் சும்மா வச்சு விற்கலாம் தான் என்ன?
ஓ, இதில் இப்போ இதில் வச்சு நான் அங்கால போகாமல் தூக்கி கொண்டு விடுவோம்.
முட்டை கூட்டுக்குள்ளே வைங்க முட்டையை
அது இப்போ இந்த கோழி உராக்கி உராக்கி போடும். இப்படி இப்படி கூடன்னு செய்யணும்.
கீழே வைக்கல.
செய்துட்டு சரிச்சு சரிச்சு தட்டுவல் அடிக்கணும். அடிச்சா தான் பேர் காக்களை தெரியும் இதுக்கு முட்டோட கண்டு.
முட்டை விற்கிறீங்க.
ஓ, ஏதோ கோழியை விட கோழி உலாக்கி உடைக்கும். சும்மா வச்சிருக்க காந்தி கொண்டு ஓடும். வேணா அந்த தேவையில்லாத வேலையை போவான்.
விடிய எத்தனை மணி வருவீங்க?
ஏழரை.
அப்போ 7:30லேருந்து 1 மணி ஒரு நாள் வந்தால் கூட கோழி வேண்டலாம்.
ஓ.
இப்போ இந்த சாவச்சேரி பக்கம் நுணாவில் பக்கம் இருக்கிறார்கள் யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் அன்னைகிட்ட வந்தால் ஊர்கோழி வேண்டி குழம்பு வைக்கலாம், வீட்டில் வளர்க்கலாம். வாங்க வந்து அன்னைகிட்ட கோழியை வேண்டி ஒரு குழம்பை வையுங்க இன்றைக்கு நாளைக்கு. விதரங்கள் எல்லாம் முடிஞ்சுது தானே, கோயில் விதரங்கள்லாம் முடியுது. வந்து இப்படியான ஆட்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு ஆதரவுன்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் தான் இருக்கும். வந்து வெளியே கேட்டு கதைச்சு வெளியே கதைச்சு கொடுப்பீங்கண்ணே.
ஓ.
சிக்கனில் தானே?
ஆ ஆ.
நல்ல கோழி தானே எல்லாம்?
நல்ல கோழி.
மேட்ச் போட்ட கோழியே இல்லாடி?
இல்லை, அது புறம்பா வச்சுப்பேன், அதுக்கு கீழே வச்சுப்பேன்.
அதுவும் இப்போ ரெண்டும் விற்கிறீங்க, மேட்ச் போட்ட கோழி மேட்ச் போட.
ஓ ஓ, விற்பேன். இது வந்து மேய்ச்ச கோழி, நல்ல தரமான கோழி.
ஆ
இருக்கா 2 கிலோ ரஜ்ஜி வரும் சுத்தமாக. அந்த அந்த கழுத்து வட்டி 1.75 மணி ரஜ்ஜி அது விற்கிது.
ஆ ஆ ரஜ்ஜி கோழியும் விற்கிற நீங்களோ? அதுக்கு அதை விற்கிறீங்கள?
ஆ, ஊர்கோழி தான், ஊர்கோழி.
தனியாக ஒரு கோழி மட்டும்தான்.
அதே மாதிரி ஊர்கோழி முட்டையும் போட்டால் அதுலேயும் முளைக்க போகும் தானே. இப்போ இதால் விராட்டியும் அதால் வரும்.
அது சரி. என்ன
இதையே மட்டும் நான் இருக்க தான் அந்த சிலவில் பெரும் காசு, சிலவில் பெறாது.
வியாபாரம் இல்லாத நாளிலே பைத்தியம் பிடிக்குமே.
விசர்றான் மற்ற வெள்ளி விற்கிறேல அது சரியோ.
இது விற்றா தான் வீட்டில் ஒரு சமையல் சட்டம் நடக்குமே.
மற்றவங்கள மாதிரி வெளிநாட்டு வசதிகள் இருந்தாலும் பரவாயில்லை, அதுவும் இல்லை.
வெளிநாட்டு ஒருத்தர் இல்லையா?
ஆ ஆ. இது எனக்கு ஒரு அண்ணன் ஒரு ஆள் என்னன்னு சொல்கிறது, அந்த கஜாக்கி இருக்கிற ஒரு அண்ணன் ஒரு ஆள் இந்த கூட்டுக்கு காசு தந்து செய்கிறது.
ஆ, என்ன பேர்? அவர் பேரையும் சொல்லிடுங்க, சரியில்லை பிறகு.
மயூர் என்ன ஒன்று சொல்லி அமெரிக்காவில் இருக்கு.
ஆ, மயூரண்ணா நன்றி, அன்னைக்கு ஒரு கூட்டை அடித்து கொடுத்துக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா வேறு அந்த கூட்டை வச்சு தான் இப்போ வியாபாரத்தை செய்துட்டு இருக்கிறார். அதே மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்களா, அன்னைக்கு உதவி செய்யணும்னா செய்யுங்க பாவம். மற்றது பிள்ளை என்ன செய்யணும்? பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையோ?
ஆம்பளை உள்ள 1.5 வயசு சின்ன ஆளா.
படிக்கிறானா? 1.5 வயசு இப்போ தான். ஆ, பிள்ளைகள் வளர்ந்து வளர்ந்தாலும் பிரச்சனை இல்லை, அவருக்கும் சின்ன வயசாக இருக்குன்னு. சின்ன பிள்ளை முதல் மோசமான பிள்ளைக்கு எத்தனை வயசு?
அவருக்கு இப்போ 3.5 வயசு, 3 வயசு இருக்கு.
அது என்ன நடந்தது? அது
அவர் இதே பிரச்சனை.
சின்னாக்களுக்கும் அந்த வருத்தம் எல்லாம் வருதுன்னு.
தூக்கி அதுக்காக ஓட்டுட்டு போக முடியா
கூட்டுக்கள் போட்டோன்னு வயலுக்கால காத்துக்களால ரயில் ரோடு பாஞ்சு போகணுமே.
காத்து. ம்.
எப்போ நீங்கள் இதுக்குள்ள இந்த கோழியை பிடிக்க கோழியை பறிச்சோன்னு ஓடி இருக்கா?
ஆ ஆ. சில வேளை அந்த அந்த கூடைகளால் பாஞ்சு அங்கால போயிடும்.
அப்புறம் என்ன பிடிக்கிறீங்க அதை?
அப்புறம் அவங்க அந்த அங்கே சின்னாக்கள் இருக்குது, நம்ம கலைச்சி பிடிச்சிருவாங்க.
பிடிச்சாரு ரோட்டில் ஒன்றா அவ்வளோதானே.
ம். ரோடு ரோடுனா சார் இஞ்சால முடிய முடியாது.
2 நாள் வியாபாரம் போயிட்டு
ஓ, ஒரு கோழியிலே 300 400 ரூபா தான் பெறும். அதுவும் பெறாது சில ஓலை. ஒரு கோழி அடி ஓட்டி சொன்னா சரிதானே.
இல்லை அடிபடாம போ ஓடினாலும் பிரச்சனை.
அதான் அதுக்காக தான் இந்த கூடு வச்சிருந்தேன். முந்தி கால் கட்டி போட்டு நிலத்தில் போட்டு தான் செய்து கொண்டு வந்தேன் நான் இப்படி.
ஆ
அப்போ அதுக்காக தான் அந்த பாதுகாப்புக்காக தான் நுதா விட்டால் கொஞ்சம் கோழி மொழிம்பி நிற்கும் தானே. அவிட்டு நிற்க பெங்களை காலை கட்டி போட்டு போட்டால் ஒரு நாள் புள்ள கிடக்க மாட்டேன் தானே.
ம்
அப்போ அதுக்காக அவிட்டு கால் கட்டுறையில் விற்க கொடுக்க கட்டி கொடுக்குறோம் நான். மட்டம் மடுவு கணிப்பேன். அவ விரும்பின வந்து பிடிச்சி கொண்டு போவா, காலை கட்டி எடுத்து கொண்டு போவோம்.
5 கோழி எத்தனை கோழி இன்றைக்கு இது கொடுத்துட்டீங்க?
இன்றைக்கு 6 குஞ்சு கொடுத்தேன் நான்.
ஆ, குஞ்சு குஞ்சும் கொடுக்குறீங்களா?
குஞ்சு 6 குஞ்சு கொடுத்தான். மற்ற சாவல் 3 சாவல் கொடுத்தான், 2 போடு கொடுத்தான்.
குஞ்சு என்ன விலை கண்ணு கொடுக்குறீங்களா? ஒரு குஞ்சானே?
ஓ, ஊர் குஞ்சு, அடை குஞ்சு நல்ல குஞ்சு.
என்ன விலை கொடுக்குறீங்க?
அது 800, 900, 1000 வரும். அந்த குஞ்சுண்ட தரத்துக்கு வரும்.
தரத்துக்கு வேணாம்.
போடன்னு சொன்னால் 1500க்கும் இருக்குது, 2000க்கும் இருக்குது, 2500க்கும் இருக்குது, 2200க்கும் இருக்குது.
குஞ்சு கோழியோ?
இல்லை இல்லை, அந்த போடு முட்டை போடும் அந்த இது.
ஆ, போடு போடு.
ஓ, அது 1500க்கும் இருக்குது.
ஓகே.
கோழியில் கன இது இருக்குது. அந்த மிஷின் கோழி எல்லாம் அது எல்லாம்
இது எல்லாமே நம்ம முட்டையில் பொரிச்ச கோழி, அதாவது வந்து இன்குபேட்டரில் வைக்காமல் பொரிச்ச கோழிகளா?
வைக்காம பொரிச்சது. அந்த இது இந்த வெள்ளனை கொடுத்த சாவல் அது ஒன்று இதில் பொரிச்சது.
ஆ,
வேறு ஒன்று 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 நல்ல கோழி.
அதில் பொரிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? கோழியில் பொரிக்கிறதுக்கும் மிஷினில் பொரிக்கிறதுக்கும்?
கோழியில் அடை வச்சு பொரிக்கிறதுன்ற அதை சமையலுக்கு வந்து சாப்பிட்ட வேண்டாம், பக்கத்து வீட்டை வாசம் அடிக்கும் அதை காய்ச்சிக்க.
ஆ
இது வந்து இதே வந்து இந்த இங்கே போய்ட்டு நீங்கள் சொன்ன அதில் மிஷினில் பொரிக்கிறது வந்து இவங்க மேசத்தானே போடணும், புகையை தானே.
ஆ
மேசால வந்து ஒரு மணங்கினம் ஒன்றும் இல்லை, புரோயிலர் மாதிரி தான் இருக்கும். புரோயிலர் அது கோழியை பார்த்து தெரியும் உங்களுக்கு. அவர் வந்து நல்ல உடம்பு ஃபிட்டாக இருப்பார். அந்த அந்த களத்து ஓட்டி சாவல் அதனால் இறுக்கமாக இருப்பார், நல்ல ரஜ்ஜியாக இருக்கும் அவர்.
ஆ
அதே மாதிரி தான் அந்த போடு. ஆனால் போட்டுக்கு மேட்ச் போட்டிருக்கணும் அந்த போட்டுக்கு.
மேலடிக்கிறதுக்கோ என்னென்னு சொல்கிறீங்க?
ஓ, அந்த ரெண்டுக்கும் அது கோழியை பார்த்து நாங்கள்.
வைக்கணுமா? ஏன்னு கேட்டால் அது அவர் எப்படி கண்டுபிடிச்சீங்கன்றது தனக்கு தெரியுமா? எப்படி இது மேட்ச் போட்டு வளர்த்ததோ வளர்க்கலைன்னு சொல்லி தன் பார்த்தா சொல்லுவேன்னு சொல்லி சொல்கிறார். அந்த அளவுக்கு கோழியோட பழகிட்டார். என்னண்ணே?
ஓ,
ஓ
இல்லை வந்து சரியா பொய் சொல்லி தான் பிழைக்கணும் இது.
ஆ,
ஆனால் நான் உண்மை சொல்லி தான் இது விற்பேன்.
நீங்கள் உண்மையை சொல்லி வித்தீங்கன்னு சொல்லி என்னன்னா உங்கள்ட்ட தேடி வருவாங்களானே. இப்போ ஒரு உதாரணத்துக்கு
சுண்ணாத்துல இருந்து கொடியாமத்துல இருந்து எல்லாம் ஆக்கள் வருவாங்க இதுல கோழி வேண்டவர் என்னட்ட அங்கேயே வேண்டாம், இதுல இருக்கிற டவுனுக்கே போவாங்களுக்கு என்னட்ட வருவாங்க, வாடிக்கை ஆக்கள் இருக்காங்க.
உங்கள்கிட்ட
இப்போ மடிச்ச ஒரு ஆள் எனக்கு ஒரு போட்டு கோழி ஒன்று கூட சொன்ன கொடுக்க வேண்டாம்.
அங்கேருந்து சொன்னவர்
கொடியா மெக்கானிக் ஒரு அண்ணன் ஜோக்கா தான் இருக்கு.
கோழியை திறந்து விட்டு பாவம் தானே. அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, தன்னோட கோழி விடுறதுக்கு நிறைய இடங்கள்லேருந்து வாரவையாம். ஏன்னு கேட்டால் தான் பொய் சொல்லாமல் வியாபாரம் செய்கிறார். நல்ல கோழி தான் சொல்லி கொடுப்பேன்.
நல்ல கோழி
இது இப்போ மேட்ச் போட்ட கோழி, இது ஒரு மேய்ச்சல் கோழின்னு சொல்லி கொடுக்குறதால தன்னோட சுண்ணாத்துல இருந்தெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறவையாம். கொடியாமம் சுண்ணாமத்துலேருந்தெல்லாம் வரையும் தேடி நல்ல கோழி தேவைன்றதுக்காண்டி சில பேர் வந்து இந்த ஊட்கோழியை விரும்பி சாப்பிட்றார்கள் நிறைய பேர் இருக்கணும். கோயிலில் சாப்பிட்றார்கள் இருக்கணும், ஊர்கோழி தனியை சாப்பிட்றார்கள் இருக்கணும்.
சாப்பிடாது
அவைக்கெல்லாம் ஒரு தேடி திரிஞ்சாலே கோழி கிடையாது. சில ஊர்களுக்கெல்லாம் தேடி திரிக்கணும்.
பிரச்சனை.
ஆ
அப்போ அதுவும் என்ன ஒரு வாசம், ஒரு அம்மா ஒரு ஆள் ஒரு ஒரு அம்மா தனியாக தன் வாசல் 1 லட்சம் காசு அந்த வாதில் போட்டு செய்யுங்கோண்டு. அப்போ நான் அதில் வச்சுருந்தான்.
செய்து இந்த ஜூசி அவையிட்ட போய் பொமிஷன் கேட்டேன் நான்.
ஆ.
அவை சொன்னதே நீங்கள் கடையை போட்டுட்டு வந்து தான் பொமிஷன் எடுக்கணுமெண்டு. அப்போ எனக்கு தெரியாதானே, நான் கன பேரை கேட்குறேன் அப்போ தான் சொன்னது.
ஆ.
அப்போ நான் போய் அதில் பொமிஷன் எடுக்கிறது போய் எல்லாம் கதைச்சேன் நான். சரி நீங்கள் கொட்டியில் போட்டுட்டு வாங்கணும்னு சொன்னது.
ஆ.
நான் எல்லாம் கொட்டியில் போட்டு 3 லட்சம் ரூபா கிட்ட செலவழிச்சு எல்லாத்தையும் போட்டு போட்டு அங்கே போவேன். அந்த பெரியவன் சொல்கிறார், நீ ஏன் கேட்காமலுக்கு போட்ட, நீ பொமிஷன் தரணும், தாங்கள் வந்து பார்க்கணும், கோயிலில் இருந்து இதெல்லாம் பார்க்கணுமெண்டு.
ஆ.
நான் சொன்னேன், ஐயா கோயிலுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஒழுங்கைக்குள்ளதாங்கடா உள்ளுக்கண்டு சொல்லவோமென்று சொல்லி போட்டு வந்து நான் அதை ஒரு வருஷமாக போட்டேன். நான் அதில் என் கையால் ஞாபகம் காசு அழிச்சு போட்டேன். அதுக்கு மூன்று
சாவகச்சேரி பிரதேசம் இல்லையா?
பிரதேச சபையில் போய் நான்
என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், சாவகச்சேரி அண்ணன் இதில் ஒரு கோழி கடை ஒன்று போட்டு வச்சு போட்டிருப்பார் ஆரம்பத்தில், ரஜ்ஜி கோழி விற்கிறதுக்கு. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அண்ணன் பொம்மிசன் எடுக்க போயிருக்காருங்க பொம்மை கோழி போடுறதுக்கு. அப்போவே சொல்லிக்கணும், நீ முதல்ல கொட்டில் போட்டுட்டு வா, அதுக்கு அப்புறம் நான் பொம்மிசன் தரலாம். இவர் கொட்டில் போட்டு போன அப்புறம் மேலதிகாரி சொல்லியிருக்கிறார், நீ யாரை கேட்டு கொட்டில் போட்டேன்னு சொல்லி.
அங்கே ஒரு இருக்கிறார், அங்கே பெரிய ஆள் ஒரு ஆள், ஒரு பொம்பளை ஆக்கள் எல்லாம் சொன்னது நீங்கள் கொட்டியில் போட்டுட்டு வாங்கோ, அது பிரச்சனை இல்லை, பேருந்து வந்து நாங்களும் அந்த கொட்டியில் பார்ப்போம்ண்டு பார்த்துட்டு தருவோம்.
அங்கே ஆ ஆ ஆ
நான் சொன்னேன் கொட்டியில் போட்டு நீங்கள் சரியாட்டிக்கு எனக்கு இல்லை கையால் காசு நான் போக இல்லை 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 அது பிரச்சனை இல்லை, அப்படித்தான் எல்லாரும் முடக்குறாங்களோண்டு. சரியாண்டி போட்டு நம்பி எல்லாம் செய்து ஓட்டு போக சொல்லி நம்ம உங்களுக்கு டெம்பரரி லைசன்ஸ் தான் தருவோம்ண்டு.
ஆ
லைசன்ஸும் தெரியல ஒன்றும் தெரியல. அந்த ஆள் இப்போ பிஹெச்ஏ விட்டு விட்டு கூட வந்துச்சு. பருவங்கள் வருதுன்னு சொன்னால் என்னட்ட பிஹெச்ஏ வரும் உங்கள் பூட்ட சொல்லி.
ஆ
அது தெரியும் தான் நாங்கள் பருவத்தில் இறைச்சி கடை திறக்கக்கூடாது. அப்போ அவர் வந்து நடுவே சொல்லுவார் வந்து தம்பி கடை திறக்கக்கூடாது அப்படின்ட்டு. இந்த பாச ஒரு குருநகர் உங்காளி பக்கம் எல்லாம் போய் பாருங்க, சும்மா ஒரு ஹோட்டல் போட்டு திருவால மேய்ஞ்சு காகம் வந்து குடல் உள்ள தூக்கி கொண்டு போகுது அந்த அது ஒழுக்கால. அது ஒரு தரம் கவனிக்கிறதில்ல. இங்கே வந்து நான் போட்டு நீட்டாக தான் செய்தேன். நான் நல்ல தகரம் எல்லாம் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு அந்த மண்ணோல் உள்ள வராத மாதிரி நல்லா நீட்டாக அடிச்சான். இதே அந்த கடையை நான் பூட்டணுமெண்டாக்க வேறு பூமி பொட்டி ஜனவல் போடுவீன்னு தான் நாக்கள் போடணும்னு சொல்லி வந்து அதை இவ எனக்கு சொல்லிச்சுன்னா கடை வேறு இதாக கட்டணும்னு சொல்லிக்க மாவுல ஒட்டணும், கண்ணாடி ஃபிட்டிங் அடிக்கணுமெண்டு.
ஆ ஆ உரிக்கிற இடத்துக்கு, உரிச்சு வெட்டுற இடத்துக்கு.
ஓ ஓ எல்லாத்தையும் ஓ உரிக்கிற இடம் பட்டுற இடம் அதுக்கு மாவுல ஒட்டணும், கண்ணாடி ஃபிட்டிங் முன்னுக்கு பதிக்கணுமெண்டு.
ம் ம்
அப்போ நான் கணக்கு பார்த்தா அதுக்கு அங்கே 10 லட்சத்துக்கு மேலே முடியுது, கிடந்த 1 லட்சம்.
ம்
அப்போ அதை வச்சு நான் எதாவது செய்வோம்னு பார்த்தா அது சரி வரையில வந்து சொன்னேன் இப்படி அந்த அளவு வசதி இல்லையா என்னட்டு எல்லாமே சொல்லிக்கணும்.
ம்
சரி அப்படி என்று சொன்னால் கதைக்கணுமென்று சொல்லிக்கணும்.
ம்
அது கொஞ்சம் காசு வேலையும் எதிர்பார்த்தவையாக்கும் அந்த என்னட்ட அவ்வளோ வசதி இல்லை. அப்புறம் நான் அதோட விட்டுட்டு கொட்டையில் எல்லாத்தையும் பிடிங்கி கொண்டு அவங்க மாட்டுக்கொட்டையில் போட்டுக்கூடாது. அது இந்த மரங்கள் எல்லாம் பழுதா போச்சு. அப்புறம் அதால் வந்து அந்த முன்னாள் போராளிகள்னு சொல்லி ஒரு அண்ணன் ஒருவர் வந்தார். இதில் என்னோட வந்து கதைச்சு அந்த மரக்கண்டோல் நடுற ரோட்டு வழி எது பச்சை யூனிஃபார்ம் அவை வந்து கதைச்சு அது ஒரு பிரச்சனை இல்லைண்டா அவை ஆக்களை கூப்பிட்டு இதில் வச்செல்லாம் கதைச்சவை அவைய அதுக்கு தாங்கள் அப்படி சொல்லல இப்படி சொல்லுவேன்.
ம் ஓகே. ஆ
அதை சொன்ன சிக்கலாண்டா நீ சொல்லு நான் எல்லாம் செய்து தருவேன். அவர் கடை போடுறதுக்கெல்லாம் தெரிஞ்சவர் எனக்கு. ஒரு இடத்தையும் கடை சந்திக்க
ம் வியாபாரத்தை பார்க்கணும்.
இந்த டிஷர்ட் இந்த கொம்பனிக்காரரோட நான் 9 வருஷம் வேலை செய்ய போனா கொம்பனி அந்த ரயில்வே இது.
ஆ
நாங்களும் இங்கே ஐயா போகிறோம்.
இது இப்போ என்ன சொல்கிறேன்னு தெரியல எனக்கு. இப்படியான பிரச்சனை நிறைய இருக்குது. ஓகே, என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் முதல்ல ஒரு ஒரு தொழில் செய்கிறது வந்து கேட்கணும்னு சொன்னால் சரியான முறையில் என்னென்ன அதை ரெடி பண்ணணும்னு சொல்லி மக்களுக்கு சொல்லுங்க. அதை வந்து மக்கள் செய்தோன்னு வந்தால் அப்புறம் நீங்கள் அடுத்த அடுத்து செய்யணும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் 1 லட்சம் ரூபா கொண்டு வந்து அதுக்குள்ள போட்டு நட்டப்பட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உங்களோட பக்கம் என்ன நியாயம்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை. இப்படியான பிள்ளைகளை மேலதிகாரிகள் மேலிடங்களில் இருக்கிறார்கள் விடாமல் இப்படி கஷ்டப்பட்ட ஆட்களை திரும்ப திரும்ப கஷ்டப்படுத்தாமல் கொஞ்சம் கவனமாக அவர்களை கொஞ்சம் கையாளுங்க. என்னடா கஷ்டத்தில் தான் உங்கள்ட்ட தேடி வரையணும். அதாவது நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தை தாண்டி, அதாவது வவுனியா தாண்டிட்டீங்கன்னு சொன்னால் கூடின அளவு கொட்டல்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மக்கள்கிட்ட கொட்டல்கள் இருக்கும். இல்லை ஓலை கொட்டில் மேய்ஞ்சு சும்மா சாப்பாடு மொபைல் செட் வச்சுருக்கோம், அதில் போய் சாப்பிட்டு காசை கொடுத்துட்டு வர வேண்டியா. இங்கே நாங்கள் ஒரு சாப்பாடு கடை நடத்தணும்னு சொன்னால் அது வைக்கணும், இது வைக்கணும், இது வைக்கணும்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஓகே, அதை கூட சுகாதார பிரச்சனை அதுன்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். நாங்கள் இதை மேலதிகமாக இது சம்மந்தமாக கதைக்க விரும்பல. ஏன்னா கதைச்சா அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை நாங்கள் தெளிவான விதத்தில் இன்னொரு இடத்துல கதைப்போம். அண்ணா, உங்களுக்கு இந்த உதவி செய்தார்கள் யாராவது தெரிஞ்சார்கள் அவை என்ன பேர்களை சொல்லி சொன்னீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். உதவி செய்கிற யாராவது இப்படி உங்கள்கிட்ட வந்து உதவி செய்யாம விட்டுருக்கணுமா?
ஓ, இது உதவி செய்கிறேன்னு சொல்லி வந்தாக்கள் கூட, ஆனால் செய்தாக்கள் ஒரு ஆள் ரெண்டு பேர் அப்படி. ஓ, இது இந்த கூடு ஏன் நான் பொய் சொல்லக்கூடாது. இந்த கூடு நான் எந்த காசில் அடிச்சேன்னு ஒரு அண்ணா டெய்லி வாரவர், இந்த கோழி வேண்டுறது, ஒரு கோழி வேண்டு வந்து அந்த ஆள் தான் இதை பார்த்து போட்டு கேட்டது, இதுக்கு எவ்வளோ முடிஞ்சதடான்னு சொல்லி. அவர் முதல் ட்ரிப்பில் இருக்க காலை காட்டி கீழே வச்சு நான் இப்போ இந்த கூடு அடித்த அப்புறம் எவ்வளோ அடிச்சேன்னா 40 48 கிட்ட இதுக்கு முடிஞ்சுது. அது என்னட்ட கிடந்த இந்த சாமான்கள் இதெல்லாம் பழைய கூடு ஒன்று வேண்டியெல்லாம் பட்டிச்சது. நான் இதோட கொஞ்சம் புதுசாக வேண்டி நான் அப்போ சொல்ல சொன்னார், இந்த காசை நான் உனக்கு தெல்லாமண்டு. அப்புறம் அவர் தான் காசு போட்டு விட்டு இருக்க இந்த ஷாஜரி ஹஜ்ஜா அதுக்குள்ளே இருக்கிறார், மயூரனோ ஏதோ ஒன்று சொல்கிறாரு, என்ன அமெரிக்கா, அவர் தான் இது செய்தவர்.
ஆ ஓகே.
அதே மாதிரி சில பேர் கேட்பாங்க, இப்படி சகோதரம் வந்து நிற்க, இப்படி சின்ன இப்படி வந்து நிற்காங்கன்னு காசு போண்டலாம்பான்னு சொல்லி போட்டு அவங்க பன் தனக்கரவாசியை இப்போ 3 லட்சம் ரூபா தருவார்.
ஆ என்னண்டு? ஆ
3 லட்சம் ரூபா அவர்கிட்ட இருந்து நான் உனக்கு வேண்டி தரலாம் பாண்டு. அப்போ நான் நினைக்கிறேன் என்ன, ரைட் 3 லட்சம் ரூபா தானே, நான் இதே மாதிரி என்ன மூணு அடிச்சு கொஞ்சம் கோழிகளை டெவலப் ஆகட்டும், முட்டையில விற்று வேறு ஐட்டங்களை விற்கலாம் தானே. அது முன்னுக்கு பூங்கா ரைட், இதில் கொஞ்சம் பிஸ்கெட் ஐட்டம் டிப்பி டிப்பியில் போட்டு அப்படி செய்வோம்ன்ட்டு இருக்கேன். இப்போ இந்த அந்த சொல்லுது இருந்தோடு 3 லட்சத்தில் 1.5 லட்சம் தனக்கு, 1.5 லட்சம் எனக்குண்டு சொல்ல.
ஆ
ஓ, இப்போ நாளைக்கு நீங்கள் வெளிநாட்டிலிருந்து வந்து எனக்கு காசு தாரையில் 3 லட்சம் ரூபா தர, உங்களுக்கு நான் 1.5 லட்சம் உங்களுக்கு தந்துட்டேன், நான் 1.5 லட்சம் தந்துட்டேன். நாளைக்கு நீங்கள் சரி இந்த புள்ள இந்த பொடி எனக்கு கொடுத்த நான் காசு அவனை அதை பயன்படுத்துகிறானோ பிரயோசனப்படுத்திட்டுறானோன்னு சொல்லி கேட்க பார்க்க வருவியல் மென உதுக்கு.
உதவி செய்த நான்
அப்போ நான் பிறகு அந்த 1.5 லட்சம் ரூபாய்க்கு தான் நான் அதை செய்ய போகிறேன், மற்ற 1.5 லட்சம் ரூபாய்க்கு கணக்கு இல்லை தானே.
இல்லை தானே?
அப்போ அவனுக்கு என்னத்தை சொல்கிறது? அப்போ அதால் நான் சொல்லிவிட்டேன் காசே வேண்டாம்.
ஓகே மக்களை பார்த்தீங்கன்னா இது இப்போ நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள் ஒன்று தான்.
கட்டாயம் உண்மையான அது இப்படி தான் நடக்குது விளையாட்டு எனக்கு.
அண்ணன் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஒரு ஆள் வந்து இவர்கிட்ட கேட்டு வரான். தன் அண்ணா வந்து நிற்கிறார், எல்லாருக்கும் உதவி செய்கிறார், உனக்கு ஒரு 3 லட்சம் ரூபா தரப்போறார் வான்னு சொல்லி இவரை கூட்டிகிட்டு போயிருக்கார். கூட்டிக்கொண்டு
நான் போகல, போட்டேன் இவர் கேட்க.
கோவம் முதல்ல ஓமன்னு சொல்லி போட்டு அப்புறம் என்ன அவர் சொல்லிக்கிறான்னு சொல்லி சொன்னா, வா உனக்கு அவர் தர 3 லட்சத்தில் உனக்கு 1.5 லட்சம் எனக்கு 1.5 லட்சம் அப்படின்னு சொன்னோடனே அவர் வேண்டாம்னு சொல்லி போட்டார். அப்படியான உதவி எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டார். பாருங்க உறவுகளே, நீங்கள் ஒரு சொந்த சகோதரங்கள் நினைச்சு உங்களோட சகோதரங்களே உங்களுக்கு இப்படி செய்யுது. நீங்கள் இப்போ உதவி செய்ய நினைச்சீங்கன்னா நேரடியாக இப்படியானாக்களை சந்திச்சு நிறைய பேருக்கு இன்னும் இப்படியானாக்கள் உங்களை யாருக்கு உதவி செய்ய விரும்புகிறீங்களோ அவைக்கு நீங்களே வந்து உதவி செய்யுங்க. சரி.
பாசவூரில் இருந்த ஒரு அம்மா ஒரு ஆள் வந்தா வந்து கேட்டு உனக்கு உங்களுக்கு என்ன செய்ய தர வேணுமாண்டு. நான் சொன்னேன் என்ன செய்யறது, என்னடா காசு வேண்டாம் நீங்களே எதுவும் செய்தாங்க உண்டு ஓமண்டு சொன்னால் வந்தா வந்து சொன்னால் உனக்கு கனவேருக்கு தான் செய்து செய்து உதா போச்சு, மனம் கவலை தான் ஒழிய ஒன்றும் இல்லை.
ஆ
நீங்கள் என்ன செய்ய போறீங்களு? நான் கோழியை தான் கேட்போம் பார்த்தேன், அதை விட வேறு எதுவும் அது ஒன்று ஆசை. வயசு போனதோல வேறு ரெண்டு பேரும் அவே எவ்வளோ கஷ்டப்படுறதோ எங்களுக்கு தெரியாது அங்கே அந்த வெளிநாட்டில்.
ம்
அப்பாவா சொன்னான் நீங்கள் உங்களோட ஞாபகத்துக்கு எனக்கு ஒரு மாடு வேண்டி தாங்க உண்டு. உதுக்குள்ள எங்கட இடம் உதுக்குள்ள உள்ள அண்ணன் உதுக்குள்ள மாடு வச்சுக்கார். அவரிடம் வந்து வேண்டி நாங்கள் 71க்கோ என்னத்துக்கோ அந்த மாடு கண்டு தாச்சியாக வேண்டி தந்ததோ இன்றைக்கு கண்டு போட்டு நிற்குது.
ஆ
வீட்டை வந்து பார்க்கலாம். அதுக்கு பாவம் கொட்டிலுக்கும் காசு தந்ததோ சீட்டு பண்ணுறதுக்கு என்னோட கிடந்த தூணு எல்லாம் அதுக்கு சீட் போடுறதுக்கு சீட்டுக்கு ஒரு சீட்டு 6200 ரூபா 12 அடி சீட்டு. அது வேண்டி மாடு நாம கண்டு போட்டு நிற்குது. இப்போ ஒரு முக்கால் பால் கிட்ட அப்படி இழுக்கிறார்
அம்மா பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட மாடு வந்து இப்போ கண்டு போட்டு நிற்கிறா.
அந்த அம்மா. அதுவும் வயசு போன அம்மா ஒரு சாவலன்னா 3500 ரூபாண்ணே போடண்டா 2000 ரூபா கொடுத்துட்டோம் போடு. ஓ விளங்க ஒன்று தான் முடிஞ்சது முடிய சாக்களி போடும் கொத்தி போடும் அதே சைஸ்லாம் போடணும் நீங்கள். சரி சரியோ. இதில் வந்து இவன் நான் நல்லா இருக்கிறேன்ற ஒரு சந்தோஷம் இருக்கும்.
உண்மைதான்.
அதே மாதிரி அது ஒரு பிரியோசனமான பொருளை தந்து அதுவோலன்னு சொல்லி எனக்கு சந்தோஷமாக இருக்கும். இது வா அங்கே இங்கே காசு கொண்டலாம் அங்கே காசு கொண்டலான்ட்டு அரை அரை வாசி எடுக்கணுமென்று சொன்னால் நான் அதால் நான் அதுவளவுக்கு போகிறதே இல்லை. இது கிண பேர் கேட்டது என்ன வந்து இதில் போட்டு எடுப்பாங்களா இப்படி அண்ணன் இப்படி வாங்கோ காசு கொண்டலாம் அதாண்டு 50-50.
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஊழல் வந்து எல்லா இடமும் இருக்குது.
அது அதை விட இந்த கன பிரச்சனை அந்த கன இதெல்லாம் சொல்லுவாங்க.
ஊழல்.
அதை வந்து அந்த இப்போ நீங்கள் எனக்கு உதவி செய்ய போறீங்கன்னு சொன்னால் ரைட், உங்களோட குடும்பத்தோடையோ இல்லை யாரோ வந்து வீட்டை வந்து பார்க்கலாம். படிவா வீட்டு நிலவரம் பார்க்கலாம்.
ஆ
சொந்த காணியும் இல்லை சொந்த வீடும் இல்லை எனக்கு.
எவ்விடத்துல வீடு கூட?
மரம்பளோ பெரிய மரம்பளோ அந்த ரயில் ரோட்டுக்கிற ஓ சொந்த காணியும் இல்லை சொந்த வீடும் இல்லை.
ஆ
இப்போ முதல் இருந்த வீட்டில் வாடகைக்கு இல்லை, அங்கே இருந்த நான் கரண்ட் பில்லாம் கட்டுறேன் நான். அங்கே வந்து வேலியும் இல்லை ஒன்றும் இல்லை. அந்த வளவுல தான் நான் இருக்கேன். அந்த அது அந்த அப்பா அம்மா வந்து எனக்கு கொட்டில் வசதி போட்டு தந்தவன் நான் தான் போடு வச்சேன்.
ஆ
சீட்டுக்கும் காசு வந்து கொட்டில் போடுறதுக்கு கூலி காசும் கொடுங்கன்னு சொல்லி 10,000 கூட தந்தவன். அதை நாம் அந்த போட அதை வேறு யாரோ அவங்களுக்கு அந்த வீட்டுக்காரர் சொல்லியிருக்காங்க கோழிக்கடை என்ன கொட்டிலும் போட்டாச்சே நீ வீடு அவனுக்கு தான் சொந்தமாக ஒரு வீட்டுக்காரன் இனிவில்லை இருக்கான் அவனை கொஞ்சம் வந்து உள்ளாட்டுட்டாங்க. ஓ ஓ அது போட்டாச்சு கொட்டில் இப்போ அங்கே கிடக்குது என்ன புடுங்கல.
ஆ போட வேணாம்னு சொல்லி போட்டார்.
இப்போ ஒரு வருஷம் போட்டு ஒரு வருஷம் ஆயிட்டு மாடும் இப்போ கண்டு போட்டு 1.5 மாதம் ஆயிட்டு.
ஆ.
அப்போ இப்போ கொட்டில் பிடுங்கி வேற ஒரு காணிக்கான் போட போகிறேன். இப்போ அவையும் வேலி அடைச்சதெல்லாம் அதுவும் சொந்த காணி இல்லை, அதுவும் வேற ஒரு ஆள்கிட்ட காணிக்கா நான் அதை பிடுங்கி போட போகிறேன்.
உங்களுக்கு எத்தனை சௌரம் அண்ணா?
என்னில் 3 பேர், 2 பொடிகளுக்கு ஒரு பொட்டு. அண்ணா வந்து மோசம் போனது.
ஆ.
மற்ற நானும் தங்கச்சி.
தங்கச்சி அவள் அவங்கக்கிட்ட தான் இருக்கிறா தங்கச்சி.
ஓ ஓ பக்கத்து அப்படி அவாக்கு சொந்த வீடு இருக்குது.
அம்மா அப்பா என்ன இனம்?
அப்பா இல்லை, அம்மா இருக்குது.
அப்பா இல்லை. ஆ.
அம்மாவுக்கு மேலாது காலுக்கு கிளிக் பேஜ் இருக்குது.
ஆ.
ஓ அப்போ அவள் என்னோடையும் இருப்பா, அங்கேயும் இருப்பா. நான் இப்போ கல்யாணம் கட்டி ஒரு 6 வருஷம் அப்படிதான் வரும். 6 வருஷம் ஆகுது. ரெண்டா முதல் ஒரு ஆம்பளை பிள்ளை ஒன்று வந்தா அது மோசம் போனது. பேருந்து போய் வருவான். வேறு 1.5 வயசு சின்ன ஆள். அப்படி ஆனால் வருவினும் அந்தெல்லாம் உங்களை போட்டி ஏன்னா போட்டி எடுக்கிற அளவுக்கு நான் போகிற வேட்ட போட்டோ அடிப்பினும் உங்களுக்கு போகிறவங்க உதவி செய்தெல்லாம் அப்படி ஆக்கள் இருக்குது தானே, உதவி கிடைக்கும் உங்களுக்கு அதுதான் சொல்லுவாங்க.
ஆ.
ஒரு தரம் 10 ரூபா அது ஒன்று தரம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அன்னைக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் ஏமாற்றி இருக்கிறோம். அன்னைக்கு வீடு வாசலும் இல்லையா? நான் உங்களோட வீட்டை இருக்க வந்தால் இதில் பார்க்குறேன். நான் அப்புறம் எத்தனை மணி வீட்டை போவீங்க?
ஓ நான் படியாக காட்டுறேன். நான் 1 மணிக்கு போவேன்.
ஆ, நான் வேறு வேறு வேணும்னா கால் பண்ணி போட்டு வரேன்.
போய் நீ ஓ ஹோல் பண்ணி போட்டு வாங்க. ஆடு மாடு மாட்டை கட்டி அப்படி அதோட பின்னேற கையில் அதில் மீனை கடுவேன். மீனை கட்டுட்டு மேட்ச் ஒழுதல் வேண்ட வருவேன் பின்னேரத்தில் கடை வழியாக. வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் வீட்டை நிற்பேன். செவ்வாய்க்கிழமை வந்து பாச ஊருக்கு கோயிலுக்கு போவேன். சிலவில் அந்தோனியர் கோயிலுக்கு போகிறேன் நான்.
அஞ்சு அங்கே போடுறீங்களா?
ஓ சைக்கிள்.
என்னத்தில் போடுறீங்க? ஓ, சைக்கிள்லாம் இல்லாட வந்துடுவீங்க.
ஆ ஓ எந்த சைக்கிள் தீப் அடிச்சு போச்சு.
ஆ
அதுக்கு இப்போ 10,000 ரூபா வேணும் டேட்டிப் பண்ணி போட.
ஆ. இதாரு சைக்கிள், இதாரு சைக்கிள்.
இது ஆ இது எங்களுக்கு எனக்கு வேற ஒரு என்ன வேர்ல்டு சேனால தந்த சைக்கிள் இந்த அடிச்சிருக்கு. இது தந்து இப்போ 2 வருஷம் வரும். அந்த சேங்காரில் அடக்கல கிடாக்க அதாவே தந்த சைக்கிள் இப்போ ஒரு 4 வருஷம் வரும் முன்னைக்கு தந்து இது.
ம்.
அப்படி நான் எந்த ஒரு சைக்கிள் ஒன்று கோழி கட்டுறதை புறம்பா எனக்கு நின்று அதுதான் நான் ஓடுறேன். நான் அதை வடிச்சு போச்சு.
ஆ. ம்.
டயர் வடிச்சு அங்கே பின்ன எல்லாம் திருத்தணும். அப்போ இது முதல் தான் போட்டு களை போட்டணும் முறைக்கா. அப்போ சரி கொஞ்ச நாளைக்கு இயக்குவோம், இதில் புழைப்போமே. அதோடு
ஓகே, நன்றி அண்ணா.
ம் சரி அண்ணா, நன்றி.
சந்திப்போம். நான் அப்புறம் இதை முடிச்சுட்டு வந்தேன்னு சொன்னாங்க. போகிற நாள் வேலைக்குள்ள வந்தேன்னா வீட்டுக்கு வந்து பார்த்துன்னு போகிறேன்.
சரி சரி.
உறவுகளே, பார்த்தீங்கன்னா என்ன கதை கேட்டிருப்பீங்கள், என்ன நடந்தது என்ன பிரச்சனைன்னு சொல்லி அண்ணன் நிறைய விஷயங்களை சொன்னவர். உதவி செய்கிறேன்னு போட்டு காசை வேண்டி அரைவாசி எடுக்கிறாங்களாம் அப்படி இப்படின்லாம் அண்ணன் சொல்லியிருக்கிறார். நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அன்னைக்கு நிறைய பேர் உதவியும் செய்திருக்கணும். இவரானால் ஆள் கோழி வியாபாரம் செய்து தான் இப்போதைக்கு ஒரு 3 வருஷமாக கோழி வியாபாரம் செய்து தான் அவர்கிட்ட குடும்பத்தை ஓட்டிக்கொண்டு காலத்தை ஓட்டிக்கொண்டிருக்கிறார். இதுக்கு முதல் கூலி வேலை போய் கொண்டிருந்தார், மேசன் வேலை, இந்த தோட்ட வேலையெல்லாம் இதுக்கெல்லாம் போய் கொண்டிருந்தார். தன் முயற்சியால் இந்த சைக்கிளில் கோழியை கட்டிக்கொண்டு வந்து அங்கால மரம்புலன்ற இடத்துலேருந்து வந்து வயலுக்கு ரயில் ரோட்டை தாண்டி வந்து இந்த இடத்துல வந்து இந்த கோழியை இதில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கார். அவருக்கு ஓகே பரவாயில்ல, கோழி கொண்டு வந்து மீதில் கொடுக்கணும் இல்லைன்னு சொன்னால் இவர் தேடி போய் உங்கள்ட்ட கோழி நிற்கன்னு சொன்னால் அங்கே கோழி எடுத்து அவர் வியாபாரத்தை செய்து அவர்கிட்ட புலவை பார்த்துட்டு இருக்கார். நானும் விடைபெறுகிற இந்த இதிலிருந்து நன்றி, வணக்கம்.